இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற முகம் தான் விக்கல்ஸ் விக்ரமுடைய உண்மை முகம் அப்படின்னு நீங்கலாம் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்கள நீங்களே ஏமாத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோவுடைய முடிவுல விக்கல்ஸ் விக்ரம் உண்மையிலே யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த விக்கல்ஸ் விக்ரமுடைய உண்மை முகம் வெளிவந்ததுக்கு காரணமாக இருந்த விஜே பார்வதிக்கும் சாண்ட்ரா சேச்சிக்கும் நம்ம வந்து ஒரு நன்றியை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. விக்கல்ஸ் விக்ரம் இதுக்கு முன்னாடி இப்படி இல்லையே, கடந்த முப்பத்தஞ்சு நாட்களாக ரொம்ப அமைதியா யாருக்கிட்டையும் பேசாம அளவா பேசிக்கிட்டு அப்படியே ஒரு சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இப்ப திடீர்னு வந்து இப்படி ஒரு முகத்தை இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டுறதுக்கான காரணம் என்ன? அந்த வேதாளம் படத்துல அப்படியே தல அஜித் குமார் அப்படியே அமைதியா அப்படி இப்படி இப்படின்ட்டு பட்டு அதுக்கப்புறம் அப்படியே சிரிச்சு ஒரு வேற லெவல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுப்பார்ல, அது மாதிரி இருக்கு விக்கல்ஸ் விக்ரமுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன். இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு ஒன்னும் பண்ணாம இருந்து மிச்சர் தின்னுட்டு திடீர்னு வந்து நீ வில்லன் மோட் ஆக்டிவேட் பண்ணி நீ வந்து இப்படி காட்டுற அப்படின்னா மக்கள் நம்புறதுக்கு என்ன கேனா பசங்களாடா அப்படிங்கிற கேள்வியை விக்கல்ஸ் விக்ரம பார்த்து நம்ம வைக்க வேண்டியிருக்கு. இவன் எதனால மாறி இருக்கலாம் அப்படின்னா, பிரவீன் ராஜுடைய எவிக்ஷன் அவனுக்குள்ள மிகப்பெரிய அளவுல கேள்விகளை எழுப்பியிருக்கலாம். பிரவீன் ராஜ் நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தவன் அவனே பிக் பாஸ் வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி வெளியில வந்துட்டான் அப்படிங்கிறப்ப நம்ம ஒண்ணுமே உக்கா பண்ணாம மிச்சர் தின்னுகிட்டு இருந்தோமே, நம்ம வெளியில போயிட்டா என்ன பண்றது? அப்ப நம்ம எதையாவது ஒண்ண பண்ணி லைம் லைட்ல இருந்துகிட்டே இருக்கணும், மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இவன் எடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான் இந்த பர்டிகுலர் ஸ்ட்ராட்டஜி. இவன் வந்து எல்லா பிரச்சனைக்கும் மூக்க நுழைக்கிறது, சண்டை போடுறது. இன்னைக்கு கூட ரிலீஸ் ஆன ப்ரோமோல வளர்ப்பு அப்படி, உன்னுடைய பண்பு இப்படி இருக்குன்னா உன்னுடைய வளர்ப்பு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வாயை விட்டுறான். அதுக்கு என் வளர்ப்பை பத்தி நீ எப்படி பேசலாம், என் வளர்ப்பை பத்தி நீ எப்படி பேசலாம் அப்படின்னு கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி கதற ஆரம்பிச்சிட்டான். டேய் முப்பத்தஞ்சு நாளா என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த? இதே திவாகரு நீயும் நானும் சேர்ந்து அஹ் இதுல நாமினேஷன்ல வந்தோம்னா உன்னை விட நான் அதிக ஓட்டு வாங்கி காட்டுறேன் அப்படின்னு சேலஞ்சு பண்ணான். அப்ப நான் அமைதியா இருக்கேன்னு சொல்லு, ஆனா நான் வந்து பயப்படுறேன்னு சொல்லாத அப்படின்னு சாஃப்ட் டோன்ல பேச தெரிஞ்ச இந்த விக்ரம் அப்பே நீ எகிரி இருக்கணும்ல திவாகர்ட்ட. நாமினேஷனுக்கு பயப்படுற அப்படின்னு உன் மூஞ்சிக்கு நேரா சொன்னானா இல்லையா திவாகரு? அப்ப எங்கடா போன? டேய் யார பாத்திரா நாமினேஷனுக்கு பயப்படுறேன்னு சொல்ற அப்படின்னு எகிரி இருக்கணும்ல, சண்டை போட்டிருக்கணும்ல. அமைதியா இருக்கேன்னு சொல்லு, நடிக்கிறேன்னு சொல்லாத அப்படின்லாம் பேச தெரிஞ்ச உனக்கு அப்ப மட்டும் அமைதியா மூடிக்கிட்டு இருந்துட்டு இப்ப மட்டும் எதுக்குடா கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற கேள்விய மக்கள் எழுப்புவானா மாட்டானா? அப்ப இந்த இடத்துல உண்மையிலேயே அதுதான் அமைதியா இருந்த விக்ரம் தான் உண்மையான விக்ரமா? இல்ல இப்ப கதறிக்கிட்டு இருக்கான்ல இது உண்மையான விக்ரமா? இல்ல இதுவும் உண்மையான விக்ரமா எனக்கு தெரியல. இதை அவன் கண்டென்ட்டுக்காக பிரவீன்ராஜ் எவிக்ஷனுக்கு அப்புறம் நம்மளும் வெளியில போயிடுவோம் அப்படிங்கிற பயத்துல பதட்டத்துலதான் அவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இது பர்பஸ்ஃபுல்லா கண்டென்ட்டுக்காக அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் பண்றதை பாத்தீங்கன்னா அது உண்மையான எமோஷன்ஸ் கிடையாது, அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷன். விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிற அவனுடைய சேனல்ல அவன் பண்ற பெர்ஃபார்மன்ஸ், பாரோ ரொம்ப thanks borrow, டேய் இதெல்லாம் ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்குடா, சினிமேட்டிக்கா இருக்குடா, உண்மையிலே உள்ள இருந்து வரக்கூடிய உணர்வுன்றது இது இல்லடா.
ஒருத்தரை டீஸ் பண்றது, மார்க் பண்றது ஒருத்தருடைய கேரக்டராக இருக்க முடியாது. அந்த சிச்சுவேஷனுக்கு ஒருத்தன் டேய் அவ்வளவுதான் அப்படின்னு கோவப்படுறது வேற, மார்க் பண்றது வேற, உண்மையான எமோஷன்ஸை கொண்டு வர்றது வேற. விக்கல்ஸ் விக்ரமுடைய எமோஷன்ஸ் எதுவுமே ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகல. நீ அமைதியா இருந்தப்பையும் கனெக்ட் ஆகல. இப்ப நீ வந்து கத்தி கூப்பாடு போட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணி ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கல, இப்பயும் கனெக்ட் ஆகல. அப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஃபேக்கஸ்ட் கண்டஸ்டன்ட்ல இந்த விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்றவனும் ஒருத்தன். ஒரு மேனேஜர் பதவி உன்கிட்ட கொடுக்கப்பட்ட பொழுது நீ அழுது அதை ரிசைன் பண்ணிட்டு என்னால முடியல பிக் பாஸ் அப்படின்னு தூக்கி போட்டவன் உண்மையான விக்கல்ஸ் விக்ரமா? இல்ல இப்ப விஜே பார்வதியை எதிர்த்து சண்டை செஞ்சுக்கிட்டு உன்னை வச்சு நான் செய்யாம விட மாட்டேன், உனக்கு நான் எந்த விதத்திலையும் சளைச்சவன் இல்ல அப்படின்னு போட்டு போடுறவன் உண்மையான விக்கல்ஸ் விக்ரமா? அப்படி போட்டி போடக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா மேனேஜரா இருந்து நீ சாதிச்சிருக்கணும்ல. அப்ப கண்ணீர் விட்டவன் உண்மையான விக்கல்ஸ் விக்ரமா? அமைதியா இருந்தவன் உண்மையான விக்கல்ஸ் விக்ரமா? இல்ல இப்ப எதிர்த்து சண்டை செய்யறவன் உண்மையான விக்கல்ஸ் விக்ரமா? இது மூணுமே உண்மையான விக்கல்ஸ் விக்ரம் கிடையாது. இந்த மூணுமே ஃபேக்கு. உண்மையிலேயே இந்த விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன் கேவலமான வக்கர புத்தி கொண்டவன் தான் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, நேற்று கேப்டன்சி டாஸ்க் நடந்துச்சு. அந்த கேப்டன்சி டாஸ்க்ல விஜே பார்வதிக்கு அடிபட்டு கண்ணு நல்ல பணியார மாதிரி வீங்கி போயிடுச்சு. அதை பத்தின கான்வர்சேஷன்ல நாலு பேர் ஈடுபடுறாங்க. சபரி, திவாகரு, சாண்ட்ரா மற்றும் விக்கல்ஸ் விக்ரம். சபரிக்கும் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அப்ப சொல்றான் இந்த விக்கல்ஸ் விக்ரம், டேய் நீ என்னடா வந்து கண்ணுல அடிச்சு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, கழுத்துல ஏறி மிதிச்சிருந்தா பட்டுன்னு போயிருக்கும்ல அப்படின்னு ஒரு பிசிக்கல் வயலன்ஸை நார்மலைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம விஜே பார்வதிய கழுத்துல ஏறி நீ மிதிச்சிருந்தா போயிருக்கும்ல, செத்து போயிருக்கும், உயிர் போயிருக்கும்ல அப்படிங்கிறத ரொம்ப ஃபன்னா ரொம்ப காமெடியா பிசிக்கல் வயலன்ஸை ரசிச்சு ருசிச்சு பேசிக்கிட்டு இருந்தவன் தான் இந்த Vikkals Vikram. I am not a comedian, I am a villain அப்படின்னு சொல்லி ஒரு ரோலை விக்கல்ஸ் விக்ரம் பிளே பண்றது உண்மையிலே கேவலமா இருக்கு, காரி துப்புற மாதிரி இருக்கு. முப்பத்தஞ்சு நாளா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இப்படி திடீர்னு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டுற எவனையும் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதா சரித்திரமே இல்லை. இது வெளியில ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைச்சு இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது உண்மையிலேயே இவனுக்கு மிகப்பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆக போகுது. இவன் இப்படி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சதுக்கான முக்கிய காரணமே பிரவீன் ராஜுடைய எவிக்ஷன் தான். அவன் மட்டும் வெளியில போகாம இருந்திருந்தான் அப்படின்னா இவன் அடக்கி வாசிச்சிருந்திருப்பான். அப்ப நம்ம ரொம்ப நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கணும்னா எதையாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்றதுக்காக அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுவுமே அவனுடைய உண்மை முகம் கிடையாது. இதை விட அவன் கேவலமான நபரா கூட இருக்கலாம். ஆனா இப்ப ரிலீஸ் ஆன ப்ரோமோல கமருதீனுக்கும் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் நடந்த அந்த சண்டையில நம்ம வந்து விக்கல்ஸ் விக்ரம் பக்கம் தான் நின்னு ஆகணும். ஏன்னா அவனுடைய வளர்ப்பை பத்தி கமருதீன் பேசுனதை எந்த விதத்திலையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவனுடைய கேமை விமர்சிக்கலாம், அவன் திடீர்னு இந்த மாதிரி பிஹேவ் பண்றதை வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அதுக்காக அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களை பத்தி வளர்ப்பை பத்தி நம்ம பேசுறதுக்கு நமக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. அதுக்கு வந்து கமருதீன் வந்து பண்ணது தப்பு அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டுறோம். ஆனா விக்கல்ஸ் விக்ரம் இந்த பிரச்சனையை இப்படி அணுக மாட்டான். அவன் அணுகுமுறையே வேற மாதிரி இருக்கும். வளர்ப்பை பத்தி பேசுனது தப்பு. சரியா? நீ பேசியிருக்க கூடாதுல்ல. ஏன் அப்படி பேசுன? என் வீட்டுல இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, என் மனைவி பார்ப்பாங்கல்ல, எங்க அப்பா அம்மா பார்ப்பாங்கல்ல அப்படின்னு சாஃப்ட் டோன்ல உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்றது தான் விக்ரமுடைய முகமாக இருந்தது. இப்போ ஒரு சூறாவளி கிளம்பியதே அப்படின்னு இவன் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டுறான் பாருங்க. அது உண்மையிலேயே சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு, காமெடியா இருக்கு, யாரா அவன் கோமாளி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நேற்றுல இருந்து இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது உண்மையிலேயே இரிட்டேட்டிங் டு the கோரா இருக்கு அப்படின்னு எத்தனை பேர் ஃபீல் பண்றீங்கன்னு தெரியல. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. யோ என்னையா நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒருத்தன் அமைதியா இருந்தாலும் மிச்சர் தின்றான் அப்படின்னு பிராண்ட் பண்ண வேண்டியது. அப்படியே அமைதியா இருக்கிறவன் கேம் ஆடணும்னு வெளியில வந்து எதையாவது ஒன்ன பண்ணி அவங்க சண்டை போட்டு கண்டென்ட் கொடுக்குறான் அப்படின்னா அதையும் நடிக்கிறான்னு கிரிட்டிசைஸ் பண்றது. ஒருத்தன் என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜே பார்வதி வந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஒரே ஸ்கேல்ல ஒரே மாதிரி மெயின்டைன் பண்றாங்களா? வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்காங்களா? இதைத்தான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும். முப்பத்தஞ்சு நாள் ஒருத்தன் மூடிக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குது அப்படின்னா அந்த கொடுக்க நல்ல கட்டிங் பிளேயரை வச்சு புடுங்கி எடுக்கிறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். அப்போ முத நாள்ல இருந்து நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த, எங்கடா போன, அப்பெல்லாம் ஏன்டா அமைதியா இருந்த? சுபிக்ஷா கிட்டையும் வீணா கிட்டையும் சேர்ந்துக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு தங்கச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்ப திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டுற அப்படின்னா அதை நம்ம கிரிட்டிசைஸ் தான் பண்ணுவோம். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன்னும் எத்தனை நாளைக்கு தொடருதுங்கிறத பார்த்துட்டு இவன் உண்மையிலேயே இதுதான் அவனுடைய உண்மை முகமா, இல்ல இவனுடைய உண்மை முகம் இதை விட கேவலமா இருக்குமா அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. சரி, மக்களாகிய நீங்கள் இந்த விக்கல்ஸ் விக்ரமுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.